கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களுக்கு அன்பான வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். அன்பானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மாதத்திற்காய் முதலாவது நன்றி சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தருடைய பிறப்பு எல்லா ஜனத்திற்கும் நற்செய்தியாய் வந்தது. இது நற்செய்தியின் மாசமாய் இருக்கிறபடியினால அந்த மீட்பின் நற்செய்தியை குறித்து நாம் அதிகமாக தியானிக்க போகிறோம். கர்த்தாதி கர்த்தர் அவருடைய வார்த்தையை கொண்டு எப்படி பேசுகிறாரோ அந்த வார்த்தையை தியானித்து அதற்கு காத்திருந்து தேவ சித்தத்தை அறிந்து கொண்டு தேவநாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தைகளை கேளுங்கள், அது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த மாதத்திலும் அவருடைய பிறப்பின் மகத்துவத்தை குறித்தும் அவருடைய பிறப்பினால் நாம் பெறுகிற நன்மைகளை குறித்தும் தியானிக்க போகிறோம். இந்த தியானத்துக்குரிய கருப்பொருள் உன்னதத்திலிருந்து தோன்றின அருணோதயம் என்பதை குறித்து பார்க்க போகிறோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 60ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும் என்று பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த வார்த்தை மனுமக்களுக்கு தேவாதி தேவன் கொடுத்த மிக உன்னதமான வாக்குத்தத்தம். மேசியா ஒளியாய் இருப்பார், இருளை நீக்குவார், மகிமையாய் உதிப்பார் என்பதை ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனமாக சொன்ன வார்த்தை. சுருக்கமாய் சொல்ல போனால், இஸ்ரவேல் ஜனங்களின் வாழ்க்கையில் இருக்கிற இருளை நீக்குகிற மேசியாவை குறித்த வார்த்தை. அன்பானவர்களே, தேவாதி தேவனாகிய கர்த்தர் நம்மோடு என்றென்றைக்கும் வாசம் பண்ண விரும்புகிறவர். ஆனால் ஏதேன் தோட்டத்தில் தேவன் உருவாக்கின மனிதன் தேவ சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் தேவனை விட்டு தூரமாக போனான். அதன் விளைவாக இஸ்ரவேல் மக்கள் தேவனை விட்டு தூரம் போனார்கள். ஏறத்தாழ சுமார் 400 வருடம் இருளில் வாழ்ந்தார்கள். அந்நாட்களில் தீர்க்க தரிசனம் இல்லாமல் போயிற்று. இந்த இருளுக்கு பின்பு ஆசாரிய ஊழியம் செய்த சகரியாவிடம் தேவன் தரிசனமாகி அவனுடைய குமாரனாகிய யோவான் கர்த்தருடைய பிறப்பை குறித்து கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை லூக்கா 1:11-19 வரை உள்ள வசனத்தில் பார்க்கிறோம். தேவ வார்த்தையினை விசுவாசியாததால் சகரியா ஊமையாக இருந்தான்.
தேவன் சொன்ன அந்த வார்த்தைகள் நிறைவேறினவுடன் அவனுடைய வாயின் கட்டுகள் அவிழ்க்கப்பட்டு பின்பு சகரியா சொன்ன தீர்க்கதரிசன வார்த்தைகளை லூக்கா சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 67-80 வரைக்கும் வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சகரியா ஸ்தோத்தரித்து அந்த உன்னதத்திலிருந்து தோன்றின அருணோதயம் நம்மை எப்படி சந்திக்கிறது என்பதை குறித்து இந்த நாட்களிலே நாம் தியானிக்க போகிறோம். ரட்சிக்கும்படியாய் தோன்றின அருணோதயம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தாதி கர்த்தர் நம்மை ரட்சிக்கும்படி இந்த உலகத்திற்கு வந்தார். லூக்கா சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 74ஆம் வசனத்திலே தமது ஜனத்தை சந்தித்து மீட்டுக்கொண்டு நம்முடைய சத்துருக்களில் நின்றும் நம்மை பகைக்கிற யாவருடைய கைகள் நின்றும் நம்மை ரட்சிக்கும்படிக்கு என்று வாசிக்கிறோம். அன்பானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாய் வந்தவர் நம்மை ரட்சிக்கும்படி இந்த உலகத்திற்கு வந்தார் என்பதை இன்னும் அநேகர் அறியாதபடி இருக்கிறதை பார்க்கிறோம். இந்த வார்த்தைகளை தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அநேகர் இந்த தொலைக்காட்சி வழியாக இந்த வார்த்தைகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். அன்பானவர்களே, நாம் பெற்றுக்கொண்ட இந்த சந்தோஷம், நாம் பெற்றுக்கொண்ட மகிழ்ச்சி இன்னும் ஒரு கூட்ட மக்கள் சந்திக்காதபடி இருக்கிறார்களே. கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் பின்பகுதியை பார்ப்போமானால், இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையிட்டு இருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம் என்பதை வாசிக்கிறோம். பெரிய ஒரு ரட்சிப்பு, அந்த ரட்சிப்பை கொடுக்கும்படி இந்த உலகத்திற்கு வந்த தெய்வம் அவர். அன்பானவர்களே, அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்து ரட்சிக்கும்படியாய் மத்தியான வெயிலென்று பாராதபடி சமரியா தேசத்திற்கு போய் அந்த கிணற்றண்டையில இருந்து அந்த சகோதரியை ரட்சிக்கும்படி கிருபை பாராட்டினவர். இன்றைக்கும் எந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும்படி உங்களை தேடி வருகிற தெய்வமாயிருக்கிறார். அவரை நீங்கள் தேடினால் நிச்சயமாக கண்டுகொள்ள முடியும். அன்பானவர்களே, இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க வகை தேடி காட்டத்தி மரத்தில் ஏறியிருந்த சகேயுவை தேடி வந்த கர்த்தர், சகேயுவே, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும், இறங்கி வா என்று கூப்பிட்ட உடனே கர்த்தருடைய சத்தத்திற்கு செவிசாய்த்து அவன் வந்தான். அவன் செய்த அநீதியான காரியங்களை கர்த்தர் சொல்லவில்லை. ஆனாலும் அவன் சொன்னான், நான் யாரிடமாவது அநியாயமாய் வாங்கியிருந்தால் நாலத்தனையாய் திருப்பி கொடுக்கிறேன், என் ஆஸ்தியை பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். இந்த வார்த்தை அவன் வாயிலிருந்து வந்த உடனே இன்றைக்கு இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது என்று சொல்லி கர்த்தாதி கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நீங்களும் இதை போல இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க உங்க எண்ணத்தில் நினைப்பீர்களானால் உங்களை தேடி கர்த்தர் வருகிறவர். அவன் நினைத்த மாத்திரத்திலே கர்த்தர் அவனை தேடி வந்து அந்த ரட்சிப்பை கொடுத்தார். அன்பானவர்களே, இந்த ரட்சிப்பின் மகத்துவம் உங்களுக்கு வேண்டும் என்று விரும்புவீர்களானால் அவரை தேடுங்கள், நினைத்து பாருங்கள். இப்படிப்பட்ட ஜீவனுள்ள தெய்வம் ஒருவர் உண்டு என்பதை எண்ணி பாருங்கள். இந்த பெரிய ரட்சிப்பை நீங்களும் பெற்று சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு வாழ கர்த்தர் கிருபை பாராட்டுவார். அன்பானவர்களே, தன் ஆஸ்திகளையெல்லாம் பகிர்ந்து கொண்டு தூர தேசத்துக்கு போய் அனாவசியமாக செலவு பண்ணி, விருதாவாக செலவு பண்ணி திரும்பி வந்த இளைய குமாரனை அரவணைத்த கர்த்தாதி கர்த்தர் அவர். இன்றைக்கும் தூரமாய் போய்கொண்டிருக்கிறீர்களோ? ரட்சிப்பின் மகத்துவத்தை உணராதபடி அல்லது ரட்சிப்பின் சந்தோஷத்தை இழந்து நிற்கிறீர்களோ? இந்த நாட்களை நினைத்து பாருங்கள். அவர் மீட்பரும் இரட்சகருமாய் வந்தவர் என்பதை உணர்ந்து அவரண்டை ஓடி வாருங்கள். அவர் ரட்சிக்கும்படி கரங்களை விரித்தவராய் இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த ரட்சிப்பின் சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையில் காணப்படுமானால் உங்களுக்கு எந்த குறைகளும் இல்லை. அவர் நன்மைகளின் தேவன், அற்புதத்தின் தேவன். இன்றைக்கு அந்த ரட்சிப்பின் பேழைக்குள்ளாய் கடந்து வாருங்கள். அந்த ரட்சிப்பின் பேழை உன்னை சகல நன்மையினால், சகல ஆசீர்வாதத்தினால், சகல இரக்கங்களினால் உன்னை தாங்கும், உன்னை வழிநடத்தும், உன்னை தூக்கி சுமக்கும். அன்பான தேவச்சனமே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, இன்னும் இப்படிப்பட்ட ரட்சிப்பை குறித்து அறியாதபடி இருக்கிறீர்களோ? எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தாதி கர்த்தருடைய மகத்துவத்தை குறித்து அறிந்து கொள்வதற்கு, ஆலோசனை கொடுப்பதற்கு நாங்கள் ஆயத்தமாயிருக்கிறோம். இந்த வார்த்தைகள் உங்களோடு பேசுமானால் நாங்கள் கீழே கொடுக்கிற எங்கள் தொலைபேசி எண்ணிலே தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பிறப்பின் நற்செய்தி உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மகத்துவத்தை கொண்டு வரட்டும், ஒரு விடுதலையை கொண்டு வரட்டும், ஒரு ரட்சிப்பை கொண்டு வரட்டும். அந்த உன்னத தேவனை பிடித்து கொள்ளுங்கள். அவர் வாழ்நாள் முழுவதும் எந்த குறைகள் இல்லாதபடி உங்களை வழிநடத்தி ஆசீர்வதிப்பார், நன்மைகளை காண பண்ணுவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, புதிய ஒரு மாதத்தை காண செய்த கிருபைகளை எண்ணி பார்த்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். காலைதோறும் கிருபை புதிதென்று சொன்னவர், இந்த புதிய மாதத்திலே புதிய கிருபைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்வீராக. உன்னதத்தின் தோன்றின அருணோதயமா இந்த உலகத்திற்கு வந்து கர்த்தாவே, பாவ அடிமைத்தனத்தின் சங்கிலிகளை உடைத்து சாபத்தின் கட்டுகளை மாற்றி உம்முடைய பிள்ளைகளாய் எங்களை வழிநடத்த சித்தம் கொண்ட கிருபைகளை எண்ணி பார்த்து நன்றி செலுத்துகிறோம்.
இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். வல்லமையின் தேவனே, இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பார்ப்பீராக. யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உம்முடைய கிருபையின் ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவீராக. உன்னதத்தில் தோன்றின அருணோதயமாய் ஒவ்வொரு குடும்பத்திலும் விளங்குவீராக. நாமத்தை மகிமைப்படுத்தி உன்னத சாட்சிகளாய் பிள்ளைகளை நிலைநிறுத்துவீராக. உம்முடைய மேலான நாம மகிமைப்படட்டும். இந்த நாட்களிலும் கர்த்தாவே, மழையின் நிமித்தம் புயலின் நிமித்தம் யாரெல்லாம் வேதனைப்படுகிறார்களோ, கஷ்டத்துக்குள் இருக்கிறார்களோ, கர்த்தாவே அவர்களை எல்லாம் விடுவித்து நீர் ஜெய கிறிஸ்து என்பதை விளங்க பண்ணுங்க. ஜல பிரளயத்தினால் இனி நான் ஜனங்களை அழிப்பதில்லை என்று சொல்லியிருக்கிறீர். எந்த ஜனங்களும் கர்த்தாவே வேதனைக்குள் தள்ளப்படக்கூடாது. கர்த்தருடைய பாதுகாப்பு வேலி அடைப்பும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும். நீர் ஜீவனுள்ள தெய்வம் என்பதை விளங்க பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.